டிட்வா புயல் முழுமையாக இலங்கையை விட்டு நீங்கியது. இன்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமானது மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் அவ்வப்போது காற்று சற்று வேகமாக வீசும். புயல் எம்மை விட்டு முழுமையாக நீங்கியிருந்தாலும் ஏற்கனவே கிடைத்த மழை காரணமாக இன்னும் மூன்று நாட்களுக்கு ஆறுகளுக்கும் குளங்களுக்கும் நீர்வரத்து இருக்கும். குறிப்பாக முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி வவுனியாவிற்கு நீர்வரத்து நாளை முதல் குறைவடையும். ஆனால் மன்னாருக்கான நீர்வரத்து எதிர்வரும் மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கும். ஆகவே குளங்களின் வான்பாயும் பகுதிகளை அண்மித்த மற்றும் ஆற்றங்கரையோரங்களில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம். வடக்கு, மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி கடல்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். ஆனாலும் இந்த புயலோடு தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட எதுவுமில்லை. கடந்த சில நாட்களாக கோரத்தாண்டவமாடி இலங்கையின் காலநிலை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்திய டிட்வா புயல் தற்போது இலங்கையை விட்டு முழுமையாக வெளியேறி தற்போது தமிழகத்தின் காரைக்காலுக்கு மேற்கே நிலை கொண்டுள்ளது. இன்னும் ஒரு நாள் டிட்வா இலங்கையில் நிலைத்திருந்தால் மாபெரும் பேரழிவுகள் இலங்கையில் நிகழ்ந்திருக்கும். குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிக பெரும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும். இந்த டிட்வா புயலின் நகர்வில் பல தடைகள் எனக்கு அச்சம் இருந்தது. ஏனெனில் அதன் நகர்வு அத்தகையது. கடந்த இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தீவிர தாளமுக்கமாக அதன் நகர்வு வேகம் மணிக்கு ஒன்பது கிலோமீட்டராக இருந்தது. பின்னர் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பின் மணிக்கு பதினொரு கிலோமீட்டராக இருந்தது. பின்னர் புயலாக மாறிய போது சிறிது நேரம் மணிக்கு பதினான்காக இருந்து பின்னர் மத்திய மலைநாட்டின் செல்வாக்கு காரணமாக மணிக்கு ஒன்பது கிலோமீட்டராக குறைந்தது. பின்னர் மணிக்கு நான்காக குறைந்தது. உண்மையில் இந்த நேரத்தில் மிக பெரும் அச்ச நிலை இருந்தது. ஏனெனில் ஒரு புயலின் நகர்வு வேகம் குறைந்தால் அது நிலைத்து நின்று பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் அது மத்திய மலைநாட்டின் செல்வாக்கிலிருந்து விடுபட்டு பொலனறுவைக்கு வந்த பின் மீண்டும் வேகமெடுத்து மணிக்கு பதினான்கு கிலோமீட்டர் நகர்ந்து பின் திருகோணமலைக்கு வந்து மீளவும் வேகம் குறைவடைந்து மணிக்கு எட்டு கிலோமீட்டராக குறைந்தது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு அச்ச நிலை. ஏனெனில் ஏற்கனவே வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு கனமழை கிடைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் மீளவும் வேகமெடுத்து மணிக்கு பன்னிரண்டு கிலோமீட்டர் என்ற வேகத்தில் கடலுக்குள் சென்றது. இந்த டிட்வா புயலின் இரண்டு விடயங்கள் இலங்கையின் மத்திய மலைநாடு காரணமாயிருந்தது. ஒன்று, புயலின் நகர்வு வேகத்தை மைய சுழற்சியின் வேகத்தையும் கட்டுப்படுத்தியது.
இரண்டாவது மிக கனமழை பொழியவும் காரணமாகி இருந்தது. எவ்வாறாயினும் இந்த டிட்வா புயல் இன்னும் ஒரு நாள் இலங்கையில் நிலைத்திருந்தாலும் இலங்கையின் நிலைமை மிக கவலைக்கிடமாக இருந்திருக்கும். இலங்கையின் நவீன வரலாற்றில் நிகழ்ந்த ஆகப்பெரிய காலநிலை சார் இயற்கை அனர்த்தம் இதுவே. இது இலங்கையில் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்திய இரண்டாவது இயற்கை அனர்த்தமாக மாறியுள்ளது. முதலாவது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி. ஆனால் பொருளாதார பாதிப்பினை ஏற்படுத்திய இயற்கை அனர்த்தங்களில் இதுவே முதலாவது. ஏனெனில் சுனாமியினுடைய பொருளாதார பாதிப்புகள் கரையோரம் சார்ந்து மட்டுமே இருந்தது. ஆனால் டிட்வா புயல் நாடு முழுவதும் பாதித்துள்ளது. இன்னும் சில நாட்களில் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை வரும்போது அதனை நாம் உணரலாம். உயிரிழப்புகள் கூட நாம் நினைப்பதை விட மிக அதிகமாக இருக்க வாய்ப்புண்டு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இதனால் பதிமூன்று உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. ஆனால் பில்லியன் கணக்கான பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. லட்சக்கணக்கான வயல் நிலங்கள், தோட்டங்கள் அழிந்துள்ளன. ஆயிரக்கணக்கான வீடுகள் அழிந்துள்ளன. லட்சக்கணக்கான கால்நடைகளின் நிலை என்னவென்று தெரியவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இருநூறிற்கும் மேற்பட்ட குளங்கள் முழுமையாக புனரமைக்க வேண்டும். வீதிகள், பாலங்கள், புகையிரத பாதைகள், பொது நிறுவனங்கள் சேதமடைந்துள்ளன. அனர்த்தத்துக்கு பின்னரான நிலைமையிலும் நாம் மிக மிக அவதானமாகவும் பொறுப்போடும் நடந்து கொள்ள வேண்டும். திட்டமிட்ட வினைத்திறனான அனர்த்த மீட்பு செயற்பாடுகள் அவசியம். குறுங்கால அனர்த்த மீட்பு செயற்பாடுகளும் நீண்டகால அனர்த்த மீட்பு செயற்பாடுகளும் ஒன்றுடன் ஒன்று இணைந்த வகையில் அமைய வேண்டும். இந்த மிகப்பெரிய அனர்த்தத்திலிருந்து இலங்கையர்கள் அனைவரும் மீண்டெழ வேண்டும். அந்த வல்லமையும் ஆற்றலும் அவர்களுக்கு நிறையவே உண்டு. இறைவனும் இலங்கையர்களோடு துணை நிற்பார். யாழ்ப்பாண புவியியல் துறை பல்கலைக்கழக பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய முகநூலில் பதிவு செய்யப்பட்ட விடயத்தை காணொலி வடிவில் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன்.